பிக் பாஸ் லைவில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள் பார்த்தலாம். ஒரு பக்கம் பார்வதி கமருதீன் சேர்ந்து எப்படியாவது கேப்டனை வச்சு செய்கிறோம், இப்பயே 4 குற்றச்சாட்டுகள் நான் கண்டுபிடிச்சிட்டேன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் திவாகர் விசஸ் எஃப்ஜேக்குள்ள ஒரு சண்டை, திவாகருக்கு இது புரியுதா புரியலையா அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன். இதுல கேப்டன் சில விதிமுறைகள் இதெல்லாம் போட்டிருக்கார், என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக் பண்ணிருங்க. தயவு செய்து லைக்கை போட்டுருங்க மக்களே, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஒரு பக்கம் கேப்டன் சொல்றாரு, நான் கண்ணாடி மாதிரி, நீங்க எனக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி திரும்ப உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நடந்துங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அந்த ரூல் புக்கை படிக்கிறாங்க. ஒரு பக்கம் சூப்பர் டீலக்ஸோட ரூல் புக்கை படிச்சுட்டு ரூல்ஸை வந்து மற்றவங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன். ஏன்னா வேலை வாங்குறது அவங்களோட வேலை, குறிப்பாக பொறாமப்பட்டுக்கலாம், சந்தோஷப்பட்டுக்கலாம், இதெல்லாம் அந்த ரூல் புக்கில் போட்டிருக்கு. ஏன்னா அங்கே ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? ஸோ ஒரு பக்கம் பார்வதி பொறுத்தவரையும் அது எப்படியாவது கான்டென்ட் கிரியேட் பண்றது, பிரச்சனை கிரியேட் பண்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்கன்றது புரிஞ்சு போச்சு. எப்படியாவது பார்வதியை கண்ட்ரோல் பண்றது தான் நம்மளோட இலக்கு அப்படின்றத ஒரு பக்கம் கேப்டன் வச்சிருக்காரு. இப்போ அங்கே என்ன நடக்குது, இதுல வந்து சில பேருக்கு டவுட் வருது, எது எது பர்சனல் ஒர்க்ல வருது, ஸ்பிளிட் அப் வருது அப்படின்றது போது ஷூ எடுத்துட்டு வர சொல்றது, துணியை காய போடுற சொல்றதெல்லாம் இது பர்சனல்ல வருது, அதெல்லாம் பண்ணாதீங்க. மற்றபடி துணியை மடிச்சு கொடுக்கறது இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுங்க அப்படின்றத மட்டும் ஒரு எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காரு. ஓகே, இதுக்கு நடுவில் பார்வதி வந்து கேட்குறாங்க, சாப்பாடு தண்ணீர் எடுத்துன்னு போய் கொடுக்கறது இதெல்லாம் கரெக்டானா அதெல்லாம் நீங்க பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ உங்க பர்சனலா கேட்குற மாதிரி கொஞ்சம் ஏவுதல் மாதிரி கேட்டாங்கன்னா நான் ஒத்துக்க மாட்டேன், ஏவுதல் மாதிரிலாம் கேட்கக்கூடாது அப்படின்றத சொல்றாரு. பட் நீங்க அதை செய்யணும், they are பிரீமியம்ல, பிரீமியம்னா அப்படிதானே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே என்ன பண்ணிட்டாரு, ரூல் புக் எடுத்து படிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பெருமைப்பட்டுக்கலாம், வெளிக்காட்டலாம், இது எல்லாமே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஓகே அப்படின்னும் போது குற்றம் கண்டுபிடிப்பீங்க தானே நீங்க பார்வதி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்ன உடனே இல்ல, உடனே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குன்னு ஒரு சட்டத்திட்டம்லாம் இருக்கு, அந்த சட்டத்திட்டத்தெல்லாம் ஃபாலோ பண்ணி ஆகணுன்ற மாதிரி கேப்டன் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு சட்டத்திட்டம் இதெல்லாம் இருக்கு, வெளியே இருந்து வரும்போது உள்ள அக்ரிமெண்ட் இதெல்லாம் சைன் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா, அதுக்கேற்ற மாதிரி நடந்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இந்த வெளியே இருக்கிற அக்ரிமெண்ட் இதெல்லாம் எடுத்துட்டு வராதீங்க, எனக்கு இந்த விஷயங்கள் தப்பா பட்டா உரிமைகள்லாம் பல இடத்துல தட்டி கேட்பேன் அப்படின்றது சொன்னாங்க. நான் தான் யோசிச்சேன், எத்தனை இடத்துல தட்டி கேட்டீங்க, அது உங்களுக்கு வரும்போது அந்த விஷயத்த பாதகமாகவும் பயன்படுத்துறீங்க சாதகமாகவும் பயன்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதை தாண்டி இவர் என்ன பண்றாருன்னா அடிப்படை கலை என்டர்டைன்மெண்ட் சினிமா மாதிரி எடுத்துட்டு போலான்ட்டு. ஸோ பேசிக்கலா இவர் என்ன நினைக்கிறாருன்னா இவரோட கேப்டன்சி பெட்டரா பண்ணணும், சூப்பரா பண்ணணும்னு நினைக்கிறாரு. பார்வதி மூலியமா எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஆனா அது சரிப்பட்டு வராது ஐயா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒருவேளை ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா அது தீர்வு காணணும். அந்த தீர்ப்புக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, உங்க பக்கத்துல இருந்து ஒரு 3 பேர், அவங்க பக்கத்துல இருந்து ஒரு 3 பேருக்கு கொடுத்து டிசிஷன் நியாயம் எது சரி எது தப்புதுன்ற மாதிரி ஓட்டிங் ப்ராசஸ்ல போவோன்றாரு. அப்ப என்ன பண்ணுவாங்க, கனியன் கோ கேங்ல 3 பேர் வர வச்சிருவாங்க. இப்படி ஒரு 3 பேர் வச்சிட்டா எப்படி அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. உடனே அந்த பாயிண்ட்டை கனி அழகா அட்ரஸ் பண்ணிட்டாங்க.
இல்ல அந்த நிகழ்வுகள், ஸோ ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த நிகழ்வுகள் சரௌண்டிங்ல இருக்கிற மெம்பர்ஸை வச்சு ஓட்டு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இதுல நடுவுல கனி வேற போட்டாங்க, ஒட்டுமொத்த வீடுமே ஓட்டிங் எடுக்க வைக்கலான்னு. ஒட்டுமொத்த ஓட்டிங்கும் எடுக்க வச்சீங்கன்னா உங்களுக்கு சாதகமா தான் வரும், வேற யாருக்கு சாதகமா வரும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, இது ஒரு பக்கம். இதை தாண்டி பார்வதி கிட்ட கெஞ்சாத குறையா இருக்கிறார், அமைதியா இருமா, சைலண்டா இருமா, சூப்பரா இருமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் வந்து இந்த வார சூழ்நிலையை அழகா எடுத்துட்டு போகணுன்ற மாதிரி முயற்சி பண்றாரு. அதுலயும் உடனே கமருதீன் வந்துட்டு, இங்க பாரு, பார்வதி மாதிரி ஒரு சில ஆட்கள் இருக்க தான் செய்வாங்க, அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்ண தான் செய்வாங்க, அதை நீ எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை எப்படி நீ ஹேண்டில் பண்றது தான் முக்கியம், அதையும் நீ பாத்துக்கோ, அது உங்க கையில தான் இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் கமருதீன் பார்வதிக்காக ஒரு விஷயத்த பேசி இதெல்லாம் பண்றாங்க. இதை போனதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க கமருதீனும் பார்வதியும், இப்பயே அவன்கிட்ட ஒரு 4 தப்புகள் கண்டுபிடிச்சிட்டேன், ஸோ அவனோட தப்புகள்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு வீக்கெண்ட்ல எங்க சொல்லணுமோ அங்கே பார்த்து சொல்லிக்கலாம், அவனுக்கும் ஒரு என்னோட 100% கோஆபரேஷன் கொடுக்கலாம், இதெல்லாம் பண்ணலான்னு சொல்றாங்க. ஆனால் 100% கொடுப்பாங்களா இல்லையான்னு நமக்கு போக போக தான் தெரியும். இது ஒரு பக்கம். அடுத்து FJ மற்றும் திவாகருக்கு இடையே என்ன சண்டைன்னா, FJ சிம்பிளா என்ன பண்றாங்க, அது வீட்டுக்குள்ள கோஆர்டினேஷன் மிஸ் ஆகுது, நம்ம அடுத்த வாரம் சூப்பர் டிலக்ஸ்ல ஏதாவது ஒரு கேம் வந்தா கூட என்ன பண்ணும், டீம் கேம் அப்ப நம்ம ஒன்னா டீமா இருந்து செயல் பண்ணணும், நம்மளுக்குள்ள அடிச்சுக்கும் போது அந்த இடத்துல அடிச்சுக்கலாம், அந்த டீமா இந்த டீமானும் போது நம்ம ஒற்றுமையா இருந்து பயங்கரமா கேம் விளாடணுன்ற மாதிரி எஃப்சி இது சபரி அட்வைஸ் பண்ணிருக்க. FJ வந்து ஒரு விஷயத்த சொல்றான், நம்ம ஆளுக்கு ஆளுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டை பிரிச்சுட்டு வேலை செய்யணும்ல, நான் ஒருத்தருக்கு வேலை செய்யும் போது திவாகர் வந்து ரீல்ஸ் பண்ண கூப்பிடுறேன், இந்த மாதிரி கூப்பிடலாம், நீங்க பண்ணாதீங்க என்னன்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஏன்னா FJ நான் ஒருத்தருக்கு வேலை கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கூப்பிட்டு ரீல்ஸ் பண்ணும்போது அவங்க அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, இதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அது வேண்டாம், நீங்க வேலை கொடுக்கறத கூட ரீல்ஸ் பண்றது தான் நீங்க வேலை நினைச்சிட்டு இருக்கீங்க, அதை கொடுக்காதீங்க, நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் அளந்துருக்கா அந்த இடத்துல ரீல்ஸ் பண்ண வச்சே வேலை வாங்குன்ற மாதிரி FJ சொல்றான். அதுங்காட்டி நீ மட்டும் ரேப் பண்றிய, ரேப்பை பத்தி ஏதாவது கேட்கறனா, நான் நடிக்கிறத நீ ஏன் கேட்கற, இந்த வீட்டுல நடிக்க கூடாதுன்னு யாருக்கும் சொல்றதுக்கு ரைட்ஸ் இல்ல, இது இல்ல அது இல்லைன்ற மாதிரி திவாகர் பேசுறாரு. அவன் சொல்றது சிம்பிள் பாயிண்ட் இது, நீங்க ரீல்ஸ் பண்றது மட்டும் தான் வேலையா வச்சிருக்கீங்க, இந்த வீட்டோட உரிமைகளை எடுத்து வேலை பாருங்கன்றது தான் எஃப்ஜேயோட பாயிண்ட். இவர் என்ன பண்றாரு, இந்த வீட்டுல இருந்து ரீல்ஸ் அவருக்கு தேவையான ஆட்களை கூப்பிட்டு தனக்குத்தானே ரீல்ஸ் பண்ணிக்கிறது தான் அவருடைய வேலைன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துல திவாகர் மேலதான் தப்பு. அது உனக்கு என்ன தெரியும், இப்பெல்லாம் நடிக்கிறத வந்து நிறுத்த சொல்ற, இதெல்லாம் பண்ண சொல்ற அப்படின்ற மாதிரி திவாகர் பேசினோடனே FJ சொல்லிட்டான், உன் நடிக்கிறத நிறுத்தி எனக்கு ஒரு ரூபா பிரோஜனம் இல்லை, ஒண்ணுமே இல்லை, சிம்பிளி வேஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல போட்டு உடச்சிட்டாப்புல. ஸோ நான் ஒன்றும் நடிக்க வேண்டாம்னு சொல்லலை, நீங்க ரைட்ஸ் நடிக்க வேண்டாம்னு உங்களை சொல்லலை, நீங்க என்ன பண்ணுங்க, அவங்கள கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நடிச்சுக்கிட்டே வேலை வாங்குங்க அப்படின்றதான் நான் சொல்றேனே தவிர்த்து நடிப்பது மட்டும் வேலையாக வைத்துக் கொள்ளாதீர்கள் அப்படின்றதான் சொல்றேன். அதுக்கு இவ்வளோ அலப்பறைகள் அப்படின்றதான் இருந்தது. ஸோ அவரை பொறுத்தவரையும் நான் நடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன், மற்ற வேலையை பார்க்க மாட்டேன்ற மாதிரி ரொம்ப தெளிவா இருக்காரு போல. ஸோ கண்டிப்பா அந்த சொந்த டீமுக்குள்ளேயே வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றதுதான். இன்னொரு பக்கம் வெளியே வந்தவனே அங்கிருந்து யாரு திவாகர் அங்கிருந்து வெளியே வந்தேன், டே ஓட்டு போட்டுடா கலை, பார்த்து செஞ்சு விட்டுறா, மறக்காம ஓட்டு போட்டுறேன்.
கண்டிப்பா கமருதீனுக்கு ஒன்று போட்டுரு, வினோத்துக்கு ஒன்று போட்டுரு, பார்வதிக்கு ஓட்டு போட வேணாம், பார்வதி போட்ட வேணாம், பார்வதிக்கு வந்து மற்றவங்க எல்லாரும் சேர்த்து ஊமை குத்தா குத்தி விட்டுருவாங்க, பார்வதியும் நாமினேஷன் வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் ஓப்பனா நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிக் பாஸ் இருக்கிறாரா இல்லையா, அதை பார்த்துட்டு இருக்காரான்னு தெரியல. எபிசோட்ல மட்டும் போட்டுறாரு இவனுங்க டிஸ்கஸ் பண்ற ஓட்டிங்கெல்லாம். அந்த சைட்ல டிஸ்கஷன் பண்ணாத மாதிரி ஒரு இதுவும் கிடையாது, எதுவுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்றது மாதிரி இருக்கு. ஸோ ஆனால் இதுல ஒரு விஷயம் எனக்கு என்ன புரியுதுன்னா மக்களே, எல்லாருமே வீட்டில் நாமினேஷனை டிஸ்கஸ் பண்றாங்க, டிஸ்கஸ் பண்ணாதே ஆள் கிடையாது, டிஸ்கஸ் பண்ணி தான் நாமினேஷன் போடுறாங்கன்றது அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு. இது இப்போ அடுத்த வாரம் பிரச்சனையா வரும்ன்றது நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். அடுத்ததாக இன்னொரு பக்கம் வீட்டில் இந்த வாரம் வந்து ஏதோ ஒரு காம்படிஷன் மாதிரி கேப்டன் கண்டக்ட் பண்ண போறாராம், ஏதோ ஒரு போட்டா போட்டி மாதிரி, ஐ மீன்ஸ் ஸ்கிட். அதுல வந்து ஃபைனல் செமிஃபைனல் மாதிரி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி அதை எடுத்துட்டு போய் நடத்தி முடிக்க போறாராம். அதுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் அவருக்கு கேப்டன்சி போர்டு கொடுத்துருந்தாங்கல்ல போட்டோ, அந்த கேப்டன்சி போர்டு போட்டோ கொடுத்தவொடனே வாசல்ல போயிட்டு கோட்டானி ஐயோ அது வேண்டாம், என்ன பண்ணிட்டாரு, ப்ரே பண்ணிட்டு வாசல்ல கீழே விழுந்து ப்ரே பண்ணிட்டு நல்ல ரீதியில் அமையணும், எல்லாமே சூப்பராக அமையணுன்ற மாதிரி போட்டோ எடுத்துட்டு போய் வச்சிருக்காரு. அதில் குறிப்பா நல்ல ரீதியில அமையிறதும் அமையாததும் நீங்க எடுக்கும் முடிவுகளிலும் நீங்க நடந்து கொண்ட விதத்திலும் தான் இருக்க போகிறது பிரவீன் அவர்களே. எனக்கு என்னமோ தெரியுது இந்த வாரம் பிரவீனை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு விட போறாங்க போல இருக்கு. அவர் சட்டுன்னு கண்ணாடி மாதிரி ரியாக்ட் பண்றவன்ற மாதிரி ரியாக்ட் பண்ணாருன்னா பாதிப்புகளையும் கான்சிக்வன்ஸையும் அவர் ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்றது தான். ஸோ பார்வதி ஆல்ரெடி குறி வச்சிட்டாங்க, குறி வச்சா எறா உழணும் அப்படின்றதுல பார்வதியும் கமருதீனும் இவனுடைய தப்புகளை நோட் பண்ண. இன்னொரு பக்கம் கமருதீனுக்கு வந்து ஒரு கன்சர்ன் இருக்கு, ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு, யார் மேலனா பிரவீன் நல்லா பண்ணிட்டோம், அவன் கொஞ்சம் இது பண்ணலான்ற மாதிரி இருக்கு. பட் ஆனா அவங்கள நோட் பண்ணி வச்சு செய்யலான்ற மாதிரி பார்வதி பேசுறாங்க. இவன் கொஞ்சம் ஃப்ரீயா விடலான்னு பாக்குறான், பார்வதி நான் விட மாட்டேன், அவன் அப்படி பேசுறான், நான் எப்படி விடுறது அப்படின்ற மாதிரி விடாப்புடியா இருக்காங்க. ஸோ போக போக இந்த சம்பவங்களும் இந்த சண்டைகளும் எதிர்பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9னாவே சண்டை காட்சிகள் தான் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.